பிரம்மாண்டமான பொருட்காட்சி துவக்கம். கோவை வ.ஊ.சி மைதானத்தில் முதல்முறையாக மிகவும் பிரம்மாண்டமான பைவ் இன் ஒன் பொருட்காட்சி துவக்கப்பட்டது. இதில் குழந்தைகளை கவரும் விதமாக அவதார் ஷோ, பிளவர் ஷோ, ஜூராசிக் பார்க், லேசர், மூன்று டி ஷோ, D J போன்ற ஐந்தும் மிகவும் பிரம்மாண்டமான முறையில் அமைக்கப்பட்டதாகவும், இதில் பெரியவர்களுக்கு ரூபாய் நூறு மற்றும் சிறியவர்களுக்கு ரூபாய் எண்பது கட்டணமாகவும், இந்த கட்டணத்தில் ஐந்து வகை ஷோக்களை கண்டுகளிக்கலாம். மேலும் இராட்டினம், ரயில் உள்ளிட்டவையும், குழந்தைகள் விளையாட்டுப் பொருட்கள், சுவையான உணவு வகைகள் உள்ளிட்ட ஏராளமான கடைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. பொருட்காட்சியை மாநகர் மாவட்ட செயலாளர் துரை செந்தமிழ் செல்வன் துவக்கி வைத்தார். துவக்க விழாவில் அப்பாஸ், விஜயகுமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.